ஹல்லேலூயா. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஹல்லேலூயா. பாருங்க, இந்த மரண வல்லமை இப்படிதான் யோவானை தூக்கி பத்ம தீவுல போட்டதும் அங்க ஒருத்தர் வந்து நிற்கிறார். மரித்தேன் ஆனாலும் சொல்லிட்டு அப்படியே கையை காட்டுறார் பாருங்க. மரணத்தின் திறவுகோல், பாதாளத்தின் திறவுகோல் என் கையில இருக்கு. என்னதின் அர்த்தம்? என்னதின் அர்த்தம்? பத்ம தீவுல யோவானை எதுக்கு தூக்கி போட்டாங்க? சாகிறதுக்கு. கர்த்தர் கையில என்ன கீய வச்சிருக்கிறார்? மரணத்தின். அதுக்கு அர்த்தம் என்ன? யோவானே, நீ எப்ப சாகணும், எப்படி சாகணும் தீர்மானிக்கிறது சத்ரு அல்ல, மரணத்தை ஜெயித்த கர்த்தர். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். வாடி நின்ற வேளை மடிந்திடாது என்னை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். கைகளை உயர்த்தி, எந்த மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றுவன். குளோரி. எந்த அன்பே. ஹல்லேலூயா. ஆயிரம் ஆயிரம் ஆமென். ஆயிரம் ஓடரபா சந்தனலரா நல்ல எபினேசரா ஓடரபலபதடரபா சதரபலப கரபதனரா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஆமென், ஆமென். மரண வல்லமை, ஆ, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகங்கள் என்னை. ஆமென். அப்பொழுது நான் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அபயமிட்டேன். என் சத்தம் அவர் செவிகளில் ஏறிட்டு. சங்கீதம் பதினெட்டு மூணா. சங்கீதம் ஆ பதினெட்டு நாலு வாசிங்க. மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டன, என்னை பயப்படுத்தினது.
என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது.
என்னை சூழ்ந்து கொண்டது, என் மேல் விழுந்தன.
மரண கண்ணிகள் எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டு
எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
என்
எல்லாரும் அடுத்த வார்த்தை சொல்லுங்க. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிட்டு. மறுபடியும் சொல்லுங்க, என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிட்டு. பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள். அவர் பதினாறு, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். பதினா பத்தொன்பது, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து, அடுத்த வார்த்தை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, என் மேல் பிரியமாயிருந்தபடியா என்னை தப்புவித்தார். என் மேல் பிரியமாயிருந்தபடியால். சத்தமா ஆமென் சொல்லுவோமா? ஆமென். மரண வல்லமை. நான்கு, இயற்கையின் வல்லமை, இயற்கையின் சீற்றம், அதுதான் இயற்கையின் வல்லமை. மார்க் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. படகு என்னத்தக்கதாக? நிரம்பத்தக்கதாக. அப்ப படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் மோதிச்சினாலே மனுஷங்களால என்ன பண்ண முடியாது? அந்த இயற்கையை ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஆமா, இந்த மணக்குடியில ஒரு பிரிட்ஜு கட்டியிருந்தாங்க, இப்ப வேற கட்டி இருக்கிறாங்க. சுனாமிக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜ் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு அடி அடிச்சு பாருங்க, சுனாமி என்ன மாமின்னு தெரியல. அடிச்ச அடியில மூணுல ஒரு துண்டை இன்னைக்கு வர காணல. லெவல் தாண்டிட்டுன்னு வைங்களேன், மனுஷனால ஹேண்டில் பண்ண முடியாது. படகு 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 இது வந்து நீர்மூழ்கி கப்பல்லாம் கிடையாது, நீர்ல மூழ்கி போகிற கப்பல், அவ்வளவுதான். இந்த படகு தண்ணி மேல ஓடுது. ஆனா இப்ப படகு நிரம்பத்தக்கதாக, அமிழத்தக்கதாக, அவ்வளவுதான், தண்ணிக்குள்ள போகிற சிச்சுவேஷன் வருது. முப்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எழுந்து காற்றை அதட்டி. ஆமென், ஹalleluya. He arose and rebuked the wind. காற்றை அதட்டி கடலை பார்த்து, ஏய் இறையாத, மரியாதைலாம் கிடையாது உனக்கு, அமைதியா இறையாதேயுங்கள் மிஸ்டர் கடலே, அமைதியாரு அப்படி, அவ்வளவுதான். அடுத்த வார்த்தையை பாருங்க. அப்பொழுது காற்று, காற்றுக்கே நமக்கு காத்து போனா ஆள் அவுட்டு, ஆனா காத்துக்கே மூச்சு போக வச்சார் ஆண்டவர். ஹalleluya. காற்று நின்று போய், என்ன காற்றுக்கு பேச்சு மூச்சை காணும். ஆமே, நமக்கு ஆமே காத்து இல்லைன்னா இங்க காத்துக்கே காத்து போச்சு. ஹalleluya. காற்று நின்று போய் அமைதல் உண்டாயிட்டு அல்ல. There was a great calm. மிகுந்த அமைதல். எத்தனை பேர் நம்புறீங்க? வல்லமை உங்க வாழ்க்கையில் அடிக்கிற அத்தனை புயலையும் என் ஆண்டவர் ஒரு வார்த்தையில நிறுத்த முடியும். ஒரு வார்த்தையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ, கடலாழத்திலும் அக்கினி சூளையிலோ என்னை காத்திடும் பலவானன்றோ, விஷ சர்ப்பங்களோ
சிங்க கூட்டங்களும்
பயம் வேண்டாம் உன் அருகினில் நான். கடலாழத்திலோ ஷரபல பதட ரப கரப சதர பல உட ரப லப ரப தடர சந்த நரப கலம மரதனர ரீபல பதட ரப ஓ ரப லப தடர மஷேக ரப லப தட ரப ஹண்டரல ரியாந்தனர. எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுவோம். இன்றுரை செய்தவரை ஆவியில் ஆராதிப்போம். ஓடரலமாத்தரே. ஹல்லேலூயா. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை, காற்று நின்று போய். என்ன ஒரு ஹல்லேலூயா. கார்ல ஸ்பீடா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரேக் அடிப்போம் பாருங்க. சில நேரத்துல பிரேக் அடிச்சா அந்த கார்ல இருக்கிற எல்லாருக்கும் எங்கெங்க அடிபடும்னு தெரியாது. இந்த காற்றோட சேர்ந்து சிலது அடிச்சிட்டு இருக்கும். காற்று நின்றதும் எல்லாம் சேர்ந்து நாம் என்ன பிரச்சனை சொல்லிட்டார். அவர் தூங்கிட்டு இருப்பார்லாம் நினைச்சேன். நீங்க எந்த இந்த எல்லா இடத்துலையும் பாருங்க, அவ்வளோ பிரச்சனை தலை தூக்க காரணம் என்னன்னா ஆண்டவர் எப்படி இருந்தார்? அமைதியா இருந்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம பாடுவோம், நீர் எழுந்தருளும் போது பகைஞரெல்லாம் சிதறுண்டு ஓடுவார், நீதிமான்களோ உமக்குள் மகிழ்ந்து பாடி. நீர் எழுந்தருளும் போது பகைஞரெல்லாம் சிதறுண்டு ஓடுவார், நீதிமான்களோ உமக்குள் மகிழ்ந்து. கைகளை உயர்த்தி தேவரீ தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். ஆமென். அதற்கு தயை செய்யும் காலம் வந்ததே, சபைக்கு தயை செய்யும் காலம் வந்ததே. எழுந்தருளோ தேவா எழுந்தருளோ. சரபல தடரா சொல்லுங்க, மனுஷர் என்னை மேற்கொள்ளாதிருக்க, மனுஷர் என்னை மேற்கொள்ளாதிருக்க எழுந்தருளும். சத்துரு என்னை, சத்துரு என்னை தொடராதிருக்க, மனுஷர் என்னை மேற்கொள்ளாதிருக்க, மனுஷர் என்னை.
Glory.
சத்துரு என்னை தொடாதிருக்க
சத்துரு எனக்கு ஒத்தாசையாக, எனக்கு ஒத்தாசையாக இப்போ எழுந்தருளோ. நான் உமக்குள்ளே மறைந்திருக்க எழுந்தருளோ. எனக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும் தேவனே, எழுந்தருளும் தேவனே, எழுந்தருளும் தேவனே. Hallelujah. Thank you Jesus. Amen. இன்னொரு வார்த்தை, ஆமென். ஐந்து, பிசாசின் வல்லமை. பிசாசின் வல்லமை. இந்த பிசாசின் வல்லமை, பிசாசுக்கு வல்லமைன்னு சொல்றதே தப்பு. ஆனா அந்த அந்த அஞ்சு பாயிண்ட்டுக்காக சொல்றேன். அவருடைய வல்லமையை பார்த்ததுக்கு அப்புறம் வேற எதுவுமே வல்லமைன்னு சொல்லவே சரி, சும்மா ஒரு டைட்டிலுக்காக, டைட்டில் மட்டும்தான், உள்ள ஒண்ணும் கிடையாது. ஹalleluya. ஆமா, டைட்டில் மட்டும்தான், உள்ள ஒண்ணுமே கிடையாது. ஆறாயிரம் பிசாசுகள் ஒருத்தனுக்குள்ள இருந்து அவன் லைஃபை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதுக்கு தோணும் போது இவனை அழ வைக்கும், அதுக்கு தோணும் போது இவனை காயப்படுத்த வைக்கும். எது வர தெரியுமா? அங்க இருக்கிறவர் இங்க வர்றது வர. நீங்க எல்லா இடத்துலயும் பாருங்க, அவர் சும்மா அவர் சும்மா வந்தாலே போதும். ஹalleluya. ஒரு இடத்துல விரல காட்டுறாரு, இன்னொரு இடத்துல ஏய் இறையாதேன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு, இன்னொரு இடத்துல சாவியை காட்டுறாரு. ஆமென். ஹalleluya. இன்னொரு இடத்துல சொப்பனத்தை காட்டுறாரு. ஆமென். இங்க ஒரு ஒன்னை மேற்கொள்ள எனக்கு வல்லமை உண்டு, அவனுக்கு ஒரு சொப்பனம் போதும். ஹalleluya. ஆமென். சத்துருவை கலங்கடிக்கிறதுக்கு என்ன போதும்? கிதியோனு நீ பெரிய பட்டையெல்லாம் கொண்டு போண்டா, நீ போ ஒரு சொப்பனத்தை கொடுக்க, இன்னைக்கு நைட்டே பாரு. நம்ம வந்து பெரிய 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 டேங்கெல்லாம் கொண்டு வர பிளான் போட்டுட்டு இருக்கிறோம். டேங்குன்னா பீரங்கி. ஆண்டவர் பாரு சத்ருவின் பாளையத்தை எப்படி நைட்டு ஒருத்தருக்கு சொப்பனத்தை கொடுத்தார். ஒரு சொப்பனத்துல மேட்ரு முடிச்சிட்டார். ஆமென். ஹalleluya. அபிமெலேக்கு வந்து ஆபிரகாமுக்கு மனைவியை தூக்கிட்டு போயிடுவார். நைட்டு ஒரு சொப்பனம், உன் ஜோலி முடிஞ்சு. அவ்வளோ. அடுத்த நாள் எழுப்பி நிற்கிறான், எனக்கு கல்யாணமே வேண்டாம், முடிஞ்சு. சிலருக்கு சொப்பனத்திலே கல்யாணம் மேல. ஹalleluya. ஒரு மேட்ரு இவ்வளவு முடிஞ்சு எப்படி டீல் பண்றாரு பாருங்க. ஆமென். ஆண்டவர் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தார். இங்க குஷ்டரோகிக்கு விடுதலை விடுதலை கொடுத்துட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தார், அங்க ஆறாயிரம் ஆறாயிரம் ஒருத்தனை கல்றையில இருந்து ஆள வச்சுட்டே இருக்கும், ரொம்ப அழுதுட்டு இருக்கிறான். திடீர்னு அக்கறைக்கு போவோம் வா அப்படின்னாரு. அவ்வளவுதான். அங்க வரும்போதே இங்க ஆட ஆரம்பிச்சிட்டான். அதனாலதான் அந்த காற்று கடல்லாம் கொந்தளிக்கும் போது கர்த்தர் எப்படி கட்டளையிடுவார் தெரியுமா? இறையாதன்ட்டாரு. இறையாத.
இறையாத, நான் வந்துட்டு இருக்கிறேன், வந்துட்டு இருக்கிறேன், இறையாதே. உங்க வாழ்க்கையில இதுவரை அடிக்காத புயல் அடிக்குதுன்னா கர்த்தருடைய விடுதலை, கர்த்தருடைய விடுதலை பக்கத்துல வந்துட்டு. ஜீசஸ் ராலா பாத்தாரா கணசரேத்து கடற்க சார், கணசரேத்துல கதரேனே கதரேனே நாட்டுல இயேசு கால் எடுத்து வச்சாரு பாருங்க, பொத்துன்னு வந்து விழுந்து கிடக்குது, விழுந்து கிடக்குது. ஆண்டவரே, எனக்கும் உமக்கும் என்ன? நீங்க அங்கேயே இருக்க வேண்டியதா, இங்க ஏன் வந்தீங்க? நீங்க வந்துட்டீங்கல்ல, இனி எனக்கு இங்க இருக்க முடியாது. நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கவா? என்ன கேட்க போறேன்? அதாவது ஜனங்கள் வர்றதுக்கு முன்னாடி டீலிங் முடிச்சிருக்கணும். ஏன்னா அவங்க நினைச்சிருந்தாங்க இந்த பட்டணத்துல இந்த லேகியோன் தான் ரொம்ப பெருசு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜனங்கள் ஓடி வர போறாங்க. அதுக்குள்ள பன்றி கூட்டத்துக்குள்ள, பன்றி கூட்டத்துக்குள்ள போனதும் பன்றி எல்லாம் எங்க சாடுது? கடல்ல. ஜனங்கள் வர்றதுக்குள்ள சாடிரணும், குதிச்சிடணும். நம்மளை பார்த்தா ஐயே இது இவ்வளவுதானா? ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் பாத்தீங்களா, சவுல் வந்து துரத்தி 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 தாவீது கிட்ட வந்துட்டு, சரி நீ நல்லா இருனா நான் போயிட்டு வரேன். தாவீது பார்த்தா இவ்வளவுதானா? இதுக்கா நான் இவ்வளவு காடு கொகை மலை மேடுன்னு ஓடிட்டு இருந்தேன். அவன் ஓடி ஓடி வந்து கடைசியில சரி மகனே நீ வாழ்க. அவன் கொல்ல வந்தவனை சொல்ல வச்சுட்டு போனார் ஆண்டவர். ஹல்லேலூயா. எந்த வல்லமைக்கும் என் ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்பாக நிற்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம். ஒரு சில நிமிடங்கள் நம்ம செபிக்க போகிறோம். ஆமென். நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பரிசுத்தர். ஆர்ப்பரிப்போடு நம்ம பாட பாட துதிக்க துதிக்க நமக்கு விரோதமாய் எழும்புகிற மனித வல்லமையானாலும் மந்திர வல்லமையானாலும் மரண வல்லமையானாலும் இயற்கை வல்லமையானாலும் பிசாசின் வல்லமையானாலும் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அந்த ராஜாவின் கய ஜெய கம்பீர சத்தம் சபைகளிலே தேசத்திலே ஒவ்வொரு குடும்பங்களிலும் தொனிக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. நீ